இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Fifth day of Kaala. So இன்னைக்கும் பப்ளிக் ஒப்பீனியன் காசி தேட்டரில் வந்து எடுக்க வந்திருக்கேன். ஸோ இன்னையிலிருந்து தான் கொஞ்சம் முக்கியமான நாள் நினைக்கிறேன். பாஸ்ட் ஃபோர் டேஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா ஸோ தலைவருடைய ஃபேன்ஸ், ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஸோ கலெக்ஷன் வைஸ் நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ கம்மியாக தான் வந்திருக்கு படம் பட்ஜெட் கம்பேர் பண்ணும்போது. ஸோ இந்த வாரங்களில் வரக்கூடிய கலெக்ஷன் வைஸ் தான் காலா படம் பட்ஜெட் ரீதியாக வெற்றியா இல்லையான்னு தெரிய வரும். ஸோ இன்னையிலிருந்து இப்போ பார்க்க வரக்கூடிய ஜனங்கள் இருக்காங்களே, மக்கள்ஸ் வந்துட்டு உடைய அவங்க பார்க்க வரக்கூடிய அந்த கலெக்ஷன் லிஸ்ட் ரொம்ப முக்கியமாக தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு காசி தேட்டரில் எவ்வளோ மக்கள் படம் பார்க்க வந்திருக்காங்க, அவங்களுடைய கருத்து என்ன, இந்த நாலு நாள் வந்துட்டு அவங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் நிறைய கேட்டிருப்பாங்க, படத்தில் என்ன நெகட்டிவ் ரிவ்யூ சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அவங்க சொன்ன நெகட்டிவ் ரிவ்யூ கரெக்டாக தான் இருக்கா, ஸோ அவங்க படம் பார்த்து அப்சர்வ் பண்ண விஷயங்கள் என்ன, அவங்க கெயின் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத முழுக்க முழுக்க அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ படம் பார்த்துட்டு வெளியே வந்தோடனே அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க.
வரவங்களுக்கு
படம் சூப்பர்.
ஆ படம் நல்லா இருக்கு,
பார்க்கலாம்.
சூப்பர்ண்ணா.
சூப்பர்.
போய் பார்த்துங்க.
பரவாயில்ல,
சூப்பராக இருக்கு,
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கு.
நல்லா சூப்பராக இருந்துச்சு சார், நல்லா எக்ஸ் செம படம்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
சூப்பர்.
சூப்பராக இருக்கு படம்.
படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கலாம்.
படம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
சலிக்க சலிக்காம பார்த்துட்டு இருக்கேண்ணா.
படம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
பரவாயில்ல, சூப்பராக இருக்கு.
படம் சூப்பராக இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
சூப்பர் சூப்பர் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு?
ஓகே.
தலைவலியா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
ஐயோ நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சுன்னா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
படம் எப்படி
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சுமா?
ஆ சூப்பராக இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருக்கு. பரவாயில்ல.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. சூப்பர்.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. பரவாயில்ல.
படம் எப்படி?
சூப்பர் சூப்பர் தலை.
படம் எப்படி இருந்துச்சு?
அருமையாக இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு?
வேஸ்ட். சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருந்துச்சுண்ணா. சூப்பராக இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பர்.
நல்லா இருந்துச்சு.
ஓகே. படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
ஓகே, பார்க்கலாம்.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். நல்லா இருக்கு.
Nice movie.
பரவாயில்ல,
எப்படி
நல்லா இருக்கு. படம் சூப்பர்.
நல்லா தானே?
நல்லா இருக்கு, நல்லா
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
லெவலுக்கெல்லாம் கிடையாதுங்க. என்ன சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் நல்லா ரீச் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கலாம். Concept wise okay, but Rajini sir வந்து தலைவருக்கு வந்துட்டு இந்த படம் வந்துட்டு சரியில்லை. pa ranjith ஓட டைரக்ஷன்லேயே ரொம்ப டிசப்பாயிண்டாக தான் இருக்குது.
டிசப்பாயிண்டான விஷயம் என்ன மேம்? எதிர்பார்த்து போனீங்க? எதிர்பார்ப்பு
எதிர்பார்த்தா நார்மலாக தலைவர் படத்தை எப்படி பாஷா அது மாதிரி தலைவர் படம்னா ஒரு ரேஞ்ச் இருக்கும்ல, அதுதான் எதிர்பார்த்தோம். எல்லாருமே அப்படி தான் எதிர்பார்த்துப்பாங்க. ஸோ அந்த லெவலுக்கு கிடையாது. kabali கூட பரவாயில்ல, ஒரு மாதிரி ரொம்ப போரிங்காக போகிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்துருக்கலாம்.
வேற அந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இருக்கும்போது, அந்த ரெயின் ஃபைட்லாம் பார்க்கும்போது அந்த மாஸ் கிடைச்சதா? தலைவரோட ஃபேனா, ஒரு தலைவியா நீங்க வந்துட்டு தலைவரை ஃபாலோ பண்ற?
ஆ கிடைச்சது. பட் என்ன சொல்கிறது, இன்னும் நல்லா பண்ணியிருந்துருக்கலாம். சொல்லப்போனால் எல்லாருக்கும் வந்துட்டு ஓ ஓகே, இன்னும் அந்த லெவலுக்கு எதுவும் கிடையாது, சொல்லிக்கிற லெவலுக்குலாம் எதுவும் பெருசாக இல்லை படம், அவ்வளோதான் சொல்ல முடியும். ம் ஓகே.
பொறுமையாக பார்க்கலாம், நல்ல படம்.
ரஜினி எப்படி நடிச்சிருக்காரு?
சூப்பராக, நல்ல நல்லா சூப்பராக நடிச்சிருக்காரு. பரவாயில்ல.
கதை புரியுதா? படம் எப்படி?
படம் நல்லா படிச்சவங்களுக்கு புரியும், புரிய புரியாதவங்களுக்கு புரியாது.
படம் சொன்னோம் கரெக்டாக இருந்துச்சா? சரியா இருந்துச்சா?
நல்லா நல்லா கருத்துள்ள படம். நல்லா நல்லா பண்ணி நல்லா பொறுமையாக பார்க்கலாம். நல்லா நல்ல சார்
படம். தலைவர் ஸ்டைலில் சொன்ன போனால் பாபா கெத்து, சான்ஸே இல்லை. இது மாதிரி தான் படம்லாம் தலைவர் நடிக்க முடியாது. எவன் வேணா வயிற்றுச்சல்ல சொல்கிறானா படம் நல்லா இல்லைன்னு, அவன்லாம் நாசமாக போயிடுவான்.
ஸ்டைலு மாறாதுண்ணா, செம்ம படம்ண்ணா.
சொல்லிட்டேன், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அவ்வளோ மாஸ் சீன்ஸ் அவ்வளோவா இல்லை, அதுதான். மற்றபடி
தலைவர் பெர்ஃபார்மன்ஸ்
நல்லா இருந்தது. படம் கொஞ்சம் ஸ்லோவாக போயிடுச்சு, அதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவாக இருந்தது. Thank you.
நிறைய ஃபைட் சீன் தான்.
படம் சூப்பர் ப்ரோ, உண்மையாகவே நல்லா இருந்தது. ஒரு நல்ல மெசேஜ். தமிழ்னா நம்ம மீச முறுக்குன்னு சொல்கிற அளவுக்கு pa ranjith செம்மையாக பண்ணியிருக்காரு.
தலைவர் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி?
தலைவர் பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல், பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு.
இல்லை இல்லை, நல்லா இருக்கும்.
கேட்டிருப்பீங்க.
நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் எதுவும் சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லா இருக்கு. ரஜினி சார் செம்மையாக பண்ணியிருக்காரு.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
தலைவர் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. ஒரு டைம் பார்க்கலாம் கண்டிப்பாக.
ஸோ வந்துட்டு த்ரீ டேஸாக நீங்கள் நிறைய ரிவ்யூஸ்லாம் கேட்டிருப்பீங்க.
ஆமாம்.
ஸோ இன்னைக்கு ஃபோர்த் டே ஃபிஃப்த் டே படம் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் கேட்டதுக்கும் நீங்கள் படம் பார்த்ததுக்கும் எப்படி இருக்கு? அவங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் சொன்னதெல்லாம் உண்மையாக தான் இருக்கா?
இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, பாசிட்டிவாக தான் இருக்குது. I mean background work, I mean something எப்படி சொல்ல, டெக்னீஷியன்ஸ்லாம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக நல்லா இருக்குது. மியூசிக்கும் செம்மையாக இருக்குது. தலைவர் செம்ம சூப்பராக போகும்.
சொல்லப்பட்ட இருக்க கருத்து புரியுதானா?
புரியுது, நல்லா இருக்குது.
சொன்ன கருத்து கரெக்டாக இருக்குது. அது pa ranjith அவர்கள் பதிவு பண்ண கருத்து
அந்த அளவுக்குலாம் நல்லா ஜென்ரலாக நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. டீட்டெயில்டாக சொல்ல விரும்பல, பட் ஆனால் சூப்பராக இருக்குது. ஆனால் பிடிச்சிருக்கு படம், ஒன் டைம் பார்க்கலாம்.
இல்லை, ஆக்சுவலாக படம் ஓகே, பக்காவாக இருக்குது. காசு கொடுத்து தேட்டரில் பார்க்கலாம், அந்த அளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்குது. பேக்ரவுண்ட்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு செட்டு மாதிரியே இல்லாமல் ரியாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ஒன்று, அந்த கிளைமேக்ஸ் சீன்லாம் வந்து அந்த கலரில் வர்றது அது வேறு லெவல். அதெல்லாம் சொல்கிற வார்த்தையே கிடையாது, பக்கா.
ஸோ படம் ரிலீஸ் ஆகி ஃபிஃப்த் டே ஆயிடுச்சு. நான் இப்போ அஞ்சாவது நாள் நீங்கள் படம் பார்த்துருக்கீங்க.
ஆ
ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய ரிவ்யூஸ்லாம் பார்த்துருப்பீங்க, பப்ளிக் ஒப்பீனியன் பார்த்துருப்பீங்க, நெகட்டிவ்ஸ்லாம் நிறைய சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்து, அந்த நெகட்டிவ் கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்களா இல்லை அது எப்படி வந்து?
இல்லை நெகட்டிவ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் வந்து நம்ம விசிபிளாக பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த நெகட்டிவ்ஸே சொல்ல முடியும். ஸோ எந்த அளவுக்கு அவங்க நெகட்டிவாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இன்ட்ராக்ஷன் தான் நான் படம் பார்க்க வந்தது. நெகட்டிவ்ஸ் சின்ன சின்னதாக சொல்லியிருக்காங்க. இப்போ நியூ பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா பெரிய ரொம்ப பெரிய லெவல்லாம் ஹிட்டு கிடையாது. பட் தீம் மியூசிக்லாம் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட்லாம் பக்காவாக இருந்துச்சு. நெகட்டிவ்ன்றது ஒரு எல்லா படத்துலையுமே வந்து நெகட்டிவே இல்லாமல்லாம் இப்போ உள்ள இதுக்கெல்லாம் படம் எடுக்க முடியாது. ஸோ பார்க்கும்போது குட், ஓகே, அவ்வளோதான்.
ரொம்ப மோசம் கிடையாது, நெகட்டிவ் சொல்றா மோசம் கிடையாது.
ரொம்ப மோசம் இல்லை, நூற்றி இருபது ரூபாய் காசு கொடுத்து தேட்டரில் போய் பார்க்கலாம், அந்த அளவுக்கு ஒர்த்து படம்.
இரு இரு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆ போ.
செட் யாரே செட்டிங்கா ஒத்தையில நிக்க.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
super star தியேட்டர்ல பார்த்தோன்னே என்ன பண்ண நீ? ஸ்கிரீன்ல பார்த்தோன்னே சவுண்ட் விசில் அடிச்சியா?
ஆ, நேத்து வந்து நேத்தும் பார்த்தேன்.
அப்படியா? ரெண்டாவது தடவை பாக்கியா?
ஆ,
எந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு படத்துல?
kabali.
Kaala சீன் எந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
ஒரு பொண்ணு வந்து கள்ளத்துக்கு வச்சதுல அதுதான்.
கல்ல தூக்கி அடிச்ச சீன் பிடிச்சிருந்துச்சா?
ஆ
சரி, அந்த தலைவர் வந்துட்டு ரஜினி சார் வந்துட்டு டான்ஸ்லாம் ஆடும்போது ஃபைட்லாம் பண்ணும்போதெல்லாம் நீ என்ன பண்ணிட்டு இருந்த தியேட்டர்ல?
ஆ, ஊன்னு கத்துனேன்.
ஊன் ஏன் ஊன் கத்து பார்க்கலாம்.
ஊ.
இதான் கத்துனியா? விசில் அடிக்க தெரியுமா? Okay bye.
உங்கள் சத்யா.